இந்த வீடியோவில் பொது தமிழிலிருந்து மிக முக்கியமான வினாக்கள்லாம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, வசன நடை கைவந்த வள்ளலார் என்று அழைக்கப்படுபவர் யார்? Most repeated question. Answer Arumuga Navalar. ஆறுமுக நாவலரை இவ்வாறு கூறியவர் யார் அப்படின்றதும் தேர்வில் கேட்டிருக்காங்க. பரிதிமாற் கலைஞர். இரண்டாவது கேள்வி, தாயுமானவர் நினைவு இல்லம் எங்கு அமைந்துள்ளது? தாயுமானவர் நினைவு இல்லம் அமைந்துள்ள இடம் ராமநாதபுரம். ராமநாதபுரம் மாவட்டம் லட்சுமிபுரத்தில் தான் இவருக்கான நினைவு இல்லம் இருக்கு. மூன்றாவது கேள்வி, வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகின்றார் என்று கூறியவர் யார்? தேர்வில் அடிக்கடி கேட்கப்பட்ட கேள்வி. ஆன்சர் ராபி சேதுப்பிள்ளை. வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகின்றார் என்று கூறியவர் ராபி சேதுப்பிள்ளை. நான்காவது கேள்வி, கடற்கரை சிற்றூர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் பாக்கம். கடற்கரை சிற்றூர்கள் பாக்கம். கடற்கரையில் உருவாகும் நகரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பட்டினம் அப்படின்னு அழைக்கப்படுது. எடுத்துக்காட்டு நாகப்பட்டினம். ஐந்தாவது கேள்வி, தமிழில் முதன் முதலாக சதுரகராதி என்னும் அகர முதலியை வெளியிட்டவர் யார்? Most repeated question. Answer Veeramamunivar. தமிழில் முதன் முதலாக சதுரகராதி என்னும் அகர முதலியை வெளியிட்டவர் யார்? வீரமாமுனிவர். ஆறாவது கேள்வி, அறிவு என்பது வளர்ந்து கொண்டே இருக்கும், எனவே புதியனவற்றை ஏற்றல் வேண்டும் என்று கூறியவர் யார்? ஆன்சர் பெரியார். ஏழாவது கேள்வி, பாமர மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் சமுதாய பாடல்களை எழுதி சீர்திருத்த கருத்துக்களை பரப்பியவர் யார்? ஆன்சர் உடுமலை நாராயண கவி. எட்டாவது கேள்வி, வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என கூறியவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். பாரதியார் கிடையாது, பாரதிதாசன். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று பாடியவர் பாரதிதாசன். ஒன்பதாவது கேள்வி, தாயுமானவரின் காலம் என்ன? தாயுமானவரின் காலம் கிபி 18ஆம் நூற்றாண்டு. பத்தாவது கேள்வி, தமிழர்களின் வரலாறு பண்பாடு ஆகியவற்றை அறிய உதவும் நூலாக திகழ்வது எது? ஆன்சர் புறநானூறு. இதுவும் தேர்வில் அடிக்கடி கேட்டிருக்காங்க. தமிழர் கருவூலம் அல்லது தமிழரின் பண்பாட்டு கருவூலம் என்று அறியப்படும் நூல் எது? புறநானூறு. 11வது கேள்வி, நட்பாங்கிழமை தரும் என்ற வரிகளில் கிழமை என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் உரிமை. இந்த வரிகளில் கிழமை என்பதன் பொருள் உரிமை.
12வது கேள்வி, திருநெல்வேலி மாவட்டம் தச்சநல்லூரில் பிறந்தவர் யார்? Repeated question. Answer Azhagiya Chokkanatha Pulavar. இவர் எங்கு பிறந்துள்ளார் அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டம் தச்சநல்லூர். 13வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் பொருந்தாதது எது? ஆன்சர் ஆடு. சில கொஷினில் இப்போது நெடில் தொடர் குற்றியலுகரத்தில் பொருந்தாதது எது அப்படின்னு டைரெக்டாக கேட்பாங்க. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி தான் கேட்பாங்க. நீங்கள் தான் ஐடென்டிஃபை பண்ணணும் அது எந்த மாதிரியான கேட்டகரியில் வருது அப்படின்னு. இதில் வந்து பொருந்தாதது ஆடு. ஆடு அப்படின்றது நெடில் தொடர் குற்றியலுகரம். உயிர் நெடில் அல்லது உயிர்மெய் நெடில் இதனை தொடர்ந்து வரும் வல்லின உகரம் குசுடு துபுரு. இது வந்து என்னன்னு சொல்லப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா நெடில் தொடர் குற்றியலுகரம் என்று அழைக்கப்படுகிறது. மற்ற மூன்றுமே என்னன்னு பார்த்தீங்கன்னா முற்றியலுகரம். தனிக்குறில் எழுத்தை அடுத்து வரும் வல்லின உகரம். இங்கே பாருங்க, பா, தா, பே இது எல்லாமே தனிக்குறில். தனிக்குறில் எழுத்தை அடுத்து வரும் வல்லின உகரம் குசுடு துபுரு முற்றியலுகரம் அப்படின்னு அழைக்கப்படுது. முற்றியலுகரத்தில் மேலும் இரண்டு வகை இருக்குது. ஆனால் இந்த வல்லின உகரங்கள் தான் நமக்கு அடிக்கடி தேர்வில் கேட்பாங்க. இது நோட் பண்ணிக்கோங்க. 14வது கேள்வி, வள்ளுவர் கண்ட இல்லறம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? வள்ளுவர் கண்ட இல்லறம் என்ற நூலின் ஆசிரியர் சி. லக்குவனார். சில தேர்வுகளில் இது பொருத்துகளை கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். 15வது கேள்வி, இது எங்கள் கிழக்கு என்ற நூலின் ஆசிரியர் யார்? Most repeated question. Answer நெடில் இ தாராபாரதி அல்லது ராதாகிருஷ்ணன். இது எங்கள் கிழக்கு என்ற நூலின் ஆசிரியர் தாராபாரதி. தாராபாரதியோட இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். 16வது கேள்வி, பொருந்தாதது எது? பொருளின் அடிப்படையில் பொருந்தாதது நெடில் ஈ வாழை. வாழை என்பதன் சரியான பொருள் இளமை. எழில் வனப்பு, விலை அப்படின்றது விருப்பம், யாக்கை அப்படின்றது உடல். அடுத்து பெரியாருக்கு அஞ்சல் தலை வெளியிடப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் 1978ஆம் ஆண்டு. உவேசா அவர்களுக்கு அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது 2006ஆம் ஆண்டு. முத்துராமலிங்க தேவருக்கு அஞ்சல் தலை வெளியிடப்பட்ட ஆண்டு 1995. ஸ்கூல் புக்கில் இந்த மேக்சிமம் வந்து ரிப்பீட்டடாக கேட்கக்கூடியது இது மூன்று தான். இதை தவிர வேறு ஏதாவது இருந்தது அஞ்சல் தலை சம்மந்தமான ஆண்டு அப்படின்றது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து 18வது கேள்வி, பகைவரை வென்றதை பாடுவது டேஸ் இலக்கியம். Most repeated question. Answer Bharani. பகைவரை வென்றதை பாடுவது பரணி இலக்கியம். 19வது கேள்வி, கொல்லிப்பாவை என்னும் சிற்றிதழை நடத்தியவர் யார்? ஆன்சர் ராஜ மார்த்தாண்டன். இதுவும் தேர்வில் அடிக்கடி கேட்கப்பட்டது. மேலும் ராஜ மார்த்தாண்டன் கவிதைகள் என்னும் நூலுக்காக இவர் தமிழ் வளர்ச்சித்துறையின் பரிசையும் பெற்றுள்ளார்.
20வது கேள்வி, பொறுத்துக. தனித்தமிழுக்கு மறைமலை அடிகள், புது கவிதைக்கு பாரதியார், சமுதாய புரட்சிக்கு பாரதிதாசன், பொது உடைமைக்கு திருவிகா. இது தேர்வில் அடிக்கடி கேட்கப்பட்டது, நோட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். 21வது கேள்வி, மனிதனின் முதல் இருப்பிடம் எது? மனிதனின் முதல் இருப்பிடம் காடு. 22வது கேள்வி, தெய்வ நூல் என்று அழைக்கப்படும் நூல் இவற்றுள் எது? ஆன்சர் திருக்குறள். ஸோ திருக்குறளுக்கு பல்வேறு வகையான பெயர்கள் இருக்கும். அதில் ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு கேட்டாலும் ஆன்சர் தெரிகிற மாதிரி படிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தெய்வ நூல் என்று அழைக்கப்படும் நூல் திருக்குறள். 23வது கேள்வி, தலை வணங்கினான் என்பதன் இலக்கண குறிப்பு. ஆன்சர் மூன்றாம் வேற்றுமை தொகை. ஐயால்கு இன்னது கண், இதான் வேற்றுமை உருபுகள். முதல் வேற்றுமை உருபு நம்மளுக்கு கிடையாது. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஐ, மூன்றாவது ஆள். அப்போது மூன்றாம் வேற்றுமை உருபு இதில் மறைந்து வந்திருக்கு தலையா, அதனால இது மூன்றாம் வேற்றுமை தொகை. 24வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் சிறந்த ஊர்களை குறிக்கும் சொல் எது? சிறந்த ஊர்களை குறிக்கும் சொல் புறம். எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் நம்ம சொல்லலாம். நிலத்தை குறிக்கும் சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா புலம். இதுவும் தேர்வில் அடிக்கடி கேட்கப்பட்டது. 25வது கேள்வி, சோநாடு என்பதன் இலக்கண நெறி என்ன? ஆன்சர் சோழ நாடு. சோழ நாடு கொடுத்துட்டு இதனுடைய மருவு என்ன அப்படின்னு கேட்பாங்க, சோநாடு. 26வது கேள்வி, பசுமர தாணி போல என்ற உவமை தொடருக்கான சரியான பொருள் கூறு. ஆன்சர் ஆழமாக பதிதல். பசுமரத்தாணி போல என்ற உவமை தொடருக்கான சரியான பொருள் ஆழமாக பதிதல். 27வது கேள்வி, நாடாகு ஒன்றோ காடாகு ஒன்றோ என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஔவையார். தேர்வில் அடிக்கடி கேட்கப்பட்டது. நாடாகு ஒன்றோ காடாகு ஒன்றோ என்று கூறியவர் ஔவையார். 28வது கேள்வி, இவற்றுள் தவறான இணை எது? திருக்குறள் திருவள்ளுவர், நாலடியார் சமண முனிவர்கள், நான்மணிக்கடிகை கபிலர், பழமொழி முன்றுறை அரையனார். இவற்றுள் தவறானது நான்மணிக்கடிகை. நான்மணிக்கடிகையினுடைய ஆசிரியர் யார்? விளம்பி நாகனார். 29வது கேள்வி, பிரித்தெழுதுக. பேரண்டம். சரியான விடை பெருமை கூட்டல் அண்டம். 30வது கேள்வி, மீனாட்சி சுந்தரனாரை நடமாடும் பல்கலைக்கழகம் என கூறியவர் யார்? Most repeated question. Answer Thiruvika. Meenakshi சுந்தரனாரை நடமாடும் பல்கலைக்கழகம் என கூறியவர் திருவிகா. இந்த கொஷின் ரிவர்ஸ் லீவ் கேட்டிருக்காங்க. திருவிகா யாரை நடமாடும் பல்கலைக்கழகம் என்று கூறினார்? Answer Meenakshi Sundaranar. Okay friends, இதுவரைக்கும் பார்த்த கேள்விகளிலிருந்து உங்களுக்கான ஒரு கேள்வி, தமிழில் முதன் முதலாக சதுரகராதை என்னும் அகர முதலியை வெளியிட்டவர் யார்? இந்த முக்கியமான கேள்விக்கான பதிலை கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.